வணக்கம் மக்களை, இது உங்கள் டொரண்டோ தமிழ். இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ட்ரிக்ஸ் ஃபார்ம் என்று சொல்லி ஸ்டீல் ரோட்டில் மார்க்கம் அண்ட் ஸ்டீலில் இருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி வந்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃபார்ம் இருக்குது. இங்கே வந்து என்னென்ன விஷயம் நாங்கள் பார்க்க போகிறோம்னு சொன்னால், அங்கால வந்து கலோவின் பம்கின் வந்து பிக்கப் பண்ணுறதுக்கு விட்டுருக்கு, அவைலபிளாக விட்டுருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இங்கால கோன் ஐட்டம்ஸ், மற்றது சூரியகாந்தி சன்ஃப்ளவர் இதுவும் விட்டிருக்கணும். தொடர்ந்து வாங்கோ, வீடியோக்குள்ளே போய் நாங்களும் அதுகளை தொடர்ந்து பார்ப்போம். Hi bro, how are you?
What's up?
Good. How to feel the sweet farm?
It's cool. I like it. It's great weather too, which is really nice.
Yeah.
But I love all the selection of the pumpkins, and it's we're getting everything ready for our baby shower, so we're using a lot of stuff for our pumpkin theme and fall theme.
Oh. Oh.
So it's a great place to come.
Thank you. Thank you.
Yes, thank you for having me.
You too.
<laughs>
இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நிறுத்து கொடுப்பினோம். நாங்கள் அங்கே இருந்து பிக்கப் பண்ணி கொண்டு வர பூசணிக்காயாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி இந்த கோன் ஐட்டமாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் வந்து இதில் ஒரு நிற போட்டு அதை விற்கினோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் விற்பனைக்கு எல்லாமே வச்சிருக்கணும். உண்மையிலே பார்க்க ஒரு வடிவாக தான் இருக்குது. இந்தியாவில் அப்படியே சோழன் தோட்டம், இதுக்குள்ளால தான் நாங்கள் இப்போ போக போகிறோம். சூரியகாந்தி வந்து நாள் வந்துட்டு இது இப்போ விதைக்கு ஆண்டி விட்டுருக்கணும். இனி இதில் இருந்த விதை எடுத்து அடுத்த வருஷம் பயிரிடுறதுக்காண்டி இதில் கொஞ்சம் விட்டுருக்கணும். இது சோழன் வந்து எல்லாம் பிடுங்கிட்டினோம். இனி இது வந்து விதைக்கு தான் வச்சிருக்கணும். நான் பார்க்கவே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இங்கே தான் இந்த பூசணிக்காய் வந்து பிடுங்கினோம். பாருங்க, இது இந்த ஒவ்வொரு சைஸையும் வந்து நீங்களும் பாருங்க, பார்க்கவே ஒரு வித்தியாசமாக இருக்குது. அதில் ஊரில் இருக்கு. ஆனால் இதை வந்து இங்கே கறி காய்ச்சலன்னு சொல்லினோம்.
பாருங்க இந்த பூசணிக்காய் இந்த வடிவை. இதை வந்து சொல்லினோம் இங்கே கறி காய்ச்சல் இல்லைன்னா இதுக்கு இருக்கிற சீஸை வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதா சொல்லினோம். இது வந்து இறந்த ஆட்களில் இந்த நினைவு கூறுற வகையில் இதில் வந்து இந்த கண் மூக்கு வாயெல்லாம் இதுக்கு வச்சு இதை வந்து டெக்கரேட் பண்ணி இதுக்குள்ளே மெழுகுதிரி கொளுத்துறதா சொல்லினோம். இதில் ஒரு ஒற்றுமை என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, இதில் வந்து புரட்டாதி மாதத்தில் நாங்களும் வந்து இறந்தாக்களை நினைவு கூறுற அதே இதைத்தான் இங்கே வெள்ளைக்காரரும் இதை செய்யணும். கூடுதலாக கிட்டத்தட்ட சேமாக தான் இருக்குது. இது வந்து இப்போ இங்கே வந்து நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச பூசணிக்காயை தூக்கி கொண்டு போய் அங்கே நிறுத்து போட்டு அவ பில் போடுற மாதிரி செய்வினம். இங்கால பார்த்தீங்கன்னா ஒரு டிராக்டரும் இருக்குது. இங்கால ஆட்கள் வந்து குழந்தை பிள்ளைகளை இந்த சோழனுக்குள்ளே விளையாட விட்டுட்டு பார்த்து கொண்டு இருக்கணும். இங்கால பார்த்தீங்கன்னா விறகும் இருக்குது. அங்கால மாட்டுன்ற புல்லு வந்து நாங்கள் ஊரில் வெக்கல் பட்டடை போடுமா போல் இவ வந்து உருளையாக உருட்டி கட்டி வச்சிருக்கணும். அங்கே தூரத்தில் இருக்குது, அது பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து விறகு இல்லை, இது வந்து உளுந்து. உள்ளதுக்கே ஒரு உளுந்து, நல்ல உளுந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது. இந்த ஒரே ஒரு மரம் தான் இருக்குது, மிச்செல்லாம் காஞ்சிட்டுது. இது வந்து அறுவடைக்கு தயார் வெள்ளை உளுந்து. இதான் நீங்களே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வெள்ளை உளுந்து எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல செஞ்சு இப்படி ஆட்கள் பார்க்குற மாதிரி வச்சிருக்கணும். உண்மையிலேயே ஒரு நல்ல வடிவான வியூவாக தான் இருக்குது. இது வந்து நான் கொஞ்சம் ஏர்லியாக வந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் நாளைய பிறகு பார்த்தா தான் ஆட்கள் கனவேர் கூட்டமாக வருவினம். இடக்கடை பார்த்தீங்கன்னா சூரியகாந்தியும் பூத்து பூத்து நிற்கிது. டெய்லி ஒன்று ரெண்டு. வாங்க தொடர்ந்து சோழனை சோனால பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.